Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் இருபத்தஞ்சு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சேதுவும் தமிழ் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து காலேஜ் படிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து எக்ஸாம் பாஸ் ஆகிட்டும் வந்து போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு உட்காந்துருக்கா. அந்த இடத்துல வந்து அவன் வந்து ஓகே நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டா படி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், சண்டை போடுவாங்களா வீட்டில், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து அழுதுனாச்சு உன்னை வந்து இந்த காலேஜில் சேர்த்து விட்ற, படிக்க வைக்கிறேன், உன்னை டாக்டர் ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கான் அப்படின்ட்டு இருக்க. ச்சே என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லை. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து அவள் வந்து கொஞ்சம் ஓவர் ஹைப்பை அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு யார்கிட்டயாவது சொல்லுமே அப்படின்ட்டு போயிட்டு மலர்கிட்ட போய் சொல்ல போகிறா. அங்கே தான் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மலர் வந்து நோட் பண்ணி சொல்கிறா, ஏ வயிற்றுல கட்டி இந்த துணி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த டைமில் வந்து ஐயோ பதறிட்டு இருக்கிறப்பே வந்து இன்னொருத்தவங்க வராங்க, சித்ராவும் ஈஸ்வரியும் வராங்க. அவங்க வந்துட்டு எங்கே எதுக்கு வந்து இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு, இப்போ ஹஸ்பண்ட் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு எங்கேயோ வெளியே போகணுன்னா அவனை போய் வெளியே போடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் மறைஞ்சிட்டு நிற்கிறா பின்னாடி. அதை வந்து கொஞ்சம் சித்ராவுக்கு வந்து டவுட் வருது, எதுக்கு இப்படி மறைஞ்சிட்டு நிற்கிறா அப்படிங்கிற மாதிரி. சரி அதை முடிச்சுட்டு எங்களுக்கும் காஃபி கொண்டு வா அப்படின்ட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. நேற்று ப்ரோமோவில் காமிச்சாங்க மாட்டிருவா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அவள் மாட்டல, அங்கே மாட்டாமல் எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டா அப்படின்ட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து இந்த மலர் வந்து ஏதோ பம்பிட்டு இருந்த மாதிரி இருக்குது, என்ன நோட் பண்ணீங்களா அப்படின்னு மாதிரி கேட்க, ஆமாம் அதை நான் நோட் பண்ணேன், ஆனால் விட்டமே, சரி என்ன அப்படிங்கிறது அந்த இடத்துல தொடரும் போட்டு முடித்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இன்னொரு சீனும் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மணிக்கு வந்து ஆறுமுகம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சது. அவன் திட்டினதுலேயே வந்து அவளோட ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சது, இத்தனை வருஷமாக வந்து நம்ம திட்டினா வாங்கிட்டு போகிறவங்க மத்தியில் நம்மளை ஒருத்தன் திட்டுறானே, அதுவும் வந்து யாருக்கும் பயப்படாமல் நமக்கு கீழே வேலை செய்கிறவன் வந்து திட்டுறானே அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆச்சு அப்படின்ட்டு இருக்க, அதுவும் அவள் வந்து சொல்கிறா, அவன் திட்ட திட்ட இன்னும் திட்டணும் போல இருக்குது, அவன் திட்டு வாங்கணும் போல இருக்குது அவன்கிட்ட இருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தா அப்படின்ட்டு இருக்க, ச்சே இப்படி ஒரு காதல் கதையா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த காதல் கதை எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரில, பிரச்சனையே தான் ஆக போகுது அப்படின்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.